அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசத்திற்கு பிறகு கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன், அது மட்டும் இல்லாமல் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சந்திரன் மிக அனுகூலமாக இருப்பதால் எல்லா முயற்சிகளும் காரியங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். பண வரத்து அதிகரிக்கும். கடினமான வேலைகளை நீங்கள் எளிதாக செய்து முடிக்கும் திறன் உண்டாகலாம். உங்களுடைய மனதில் இருந்த தயக்கம், பயம் நீங்கும். வெளியூர் வெளிநாடு பயணம் செல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக முடியும். தொழில் வியாபார முன்னேற்றம் அடையும். அது மட்டும் இல்லாமல் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படும். சுப காரியங்கள் நடக்கலாம். சகோதரர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு வேலையும் எளிதாக நீங்கள் செய்து விடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சக பணியாளர்களிடம் கவனமாக இருப்பதும் நல்லது. அரசியல்வாதிகள் உங்களுக்கு தரப்பட்டுள்ள பொறுப்புகளை திறன்பட நிறைவேற்றி தலைமையின் பாராட்டுகளை பெறுவது இப்போதைய நிலையில மிக கடினமாக இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடக ராசியில பண வரவு ஓரளவு திருப்தி தருவதாக இருக்கு. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கில்ல. விலகி சென்ற உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உறவு கொண்டாடுவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். வழக்குகளில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படுவதற்கில்ல. கண்களில் சிறிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராததான இடமாற்றம் ஏற்படக்கூடும். அதிகாரிகளுடன் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு சுமாரானதாக இருக்குது. பற்று வரவுல பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. சரக்கு கொள்முதல்களை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா நடராஜா பெருமாள். தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி நடராஜ பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த தைப்பூசத்திற்கு பிறகு உங்களுக்கு இரண்டாம் பாவ அதிபதி குடும்ப வாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்துல மகரத்தில் அமர்ந்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் மகரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டாடுகிறார். 7ஆம் இடத்துல சூரியனும் புதனும் கண்டிப்பாக பெரிய குறைகள் எதுவும் ஏற்படாது. அனுபவிக்க, வாழ்ந்த மறக்க, பயணங்கள் செல்ல, வருமானத்தை பெருக்க, புதியன புகுதல் என சொல்லக்கூடிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகள் உண்டாகலாம். ஏற்கனவே வருமானம் தொழிலில் இருந்து வந்த தடைகள் சுணக்கங்கள் மறைந்து போகும். அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது. கடகத்திற்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவானை பார்த்து தான் சூரியன் நகர்ந்து கொண்டிருக்கார். இதனால கடகத்துல இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசாங்கத்திடம் இருந்து வந்து வர வேண்டிய பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் நினைத்தது போல உங்களுடைய வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக அமையும். கடகத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்து கொண்டு 3ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கார். 5க்கு உரியவர் 3ஆம் இடத்தை பார்ப்பது என்பது உங்களுடைய உத்வேகம், முயற்சி, தொழில் போன்றவற்றில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். சூரியன் ராசியை பார்ப்பதால மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தந்தையின் மூலம் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மூத்தவர்கள் உங்களுக்கு பகையாளியாக இருந்து உறவாளியாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. 7ஆம் இடத்துல சூரியன் இருப்பதால குடும்பம் மற்றும் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதுவரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே இந்த தைப்பூசத்திற்கு பிறகு தீரும். அது மட்டும் இல்லாமல் புதன் 7ஆம் இடத்துல இருந்து தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பூமி, கட்டடம் தொடர்பான தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. புதன் கேந்திரத்துல அமர்வதால உறுதியான மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகளின் மூலம் நல்ல ஒரு தகவல்கள் முன்னேற்றம் பெறுவீங்க. பிள்ளைகளால் நல்ல செய்திகள் வந்து சேரும். அஷ்டமத்து சனி கடந்து போகும் நிலையில இருக்கதால ஆயுள் பாக்கியம், ஆரோக்கிய பாக்கியம் குறைகள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. வயிறு கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் போன்றவை குணமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அந்தஸ்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குரு பார்ப்பதால கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் இருப்பதால சாணக்கியத்தனமாக அனைத்தையும் நீங்க கடந்து செல்வீங்க. மொத்தத்துல சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் அற்புதமான ஒரு பலன்களை சூரிய பகவான் உங்களுக்கு தரக்கூடியவராக இருக்காங்க. நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. சூரிய பகவான் 7, 8ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால் அரசாங்க வகையில் ஏற்பட்ட சிக்கல்களை அரசியல்வாதிகள் மூலமாக தீர்த்து கொள்வீங்க. குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக புதிய ஒரு திட்டங்களை நீங்கள் தீட்டலாம். சந்திரனின் சஞ்சாரம் சாதகமான பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. மணல் வியாபாரிகள் மன நிறைவான ஒரு வருமானத்தை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுப்பணித்துறை வேலைகள் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொண்டு வரும். புதன் 8, 9வது இடத்துல இருக்காரு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பது ரொம்பவும் நல்லது. குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. சாமர்த்தியமாக பேசி நடக்காத திருமணத்தை நடத்தி வைப்பீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். சுக்கிரன் 9வது இடத்துல பயணிக்கிறாரு. குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலுமே தானாகவே சரியாகிவிடும். ஏறும் மாறாக நடந்து வந்த பெண் பிள்ளைகள் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேணும். அறிமுகம் இல்லாத நபர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவாங்க. கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. தன வரவு இருக்கக்கூடியதாக இருக்கு. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தோடு உல்லாச பயணத்தை நீங்க மேற்கொள்வீங்க. ஆடம்பரமாக விருந்து நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் உங்களுடைய விருந்தினர்களின் வருகையால் உங்களுடைய மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். முன்னேற்றமும் சாகசங்களும் மாறுபட்ட நிலையிலேயே இருக்குது. நினைத்தது எதுவும் நடக்காது. மருத்துவர், செவிலியர் தங்களின் உழைப்பால் கௌரவத்தையும் புகழையும் அடைவாங்க. பொறாமை காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது. வீண் செலவுகள் அதிகரிக்கும். பிள்ளைகள் வரும் நாட்களில் புதிய முயற்சிகளாலும் தன வரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறிது தாமதப்படாமல் அந்த நேரங்களில் உங்களுடைய சேமிப்பு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.